ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான evening snacks பாலக்கீரை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது டீயோட சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு காம்பினேஷனில் இருக்கும். இந்த பாலக்கீரை போண்டா வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அந்த பாலக்கீரை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போண்டா பண்ணுறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரையை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அது இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன், அதாவது பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கூடவே உப்பு, கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த கீரை, வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாமே வந்து ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். அது மாதிரி இதை வந்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலை மாவு, அரிசி மாவு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கக்கூடிய வெங்காயம், அதுக்கப்புறம் கீரை, இது எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் முதல்ல தண்ணி சேர்க்காம இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், தண்ணி சேர்க்காம கலந்து விடவும் இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு, இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆயில் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப கம்மியாக சேர்த்தோம்னாலும் ட்ரையாக இருக்கும், அதிகமாக சேர்த்தோம்னாலும் ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கரெக்டான பதத்துக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு தெரியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை வந்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய போண்டா மாவு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பெருசு பெருசாக சேர்த்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி மீடியம் சைஸில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கக்கூடிய ஆயிலில் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக சேர்த்துக்கோங்க. போண்டா எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு உடனே வந்து திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இது ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து அடுத்த பக்கம் வந்து நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த bonda வந்து நல்லா வெந்து வரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் போல் ஆகும். அதுக்கிடையில் இந்த மாதிரி ஒரு 2 to 3 times வந்து நல்லா கலந்து விடுற மாதிரி இருக்கும். எல்லா பக்கமும் இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சோம்னா தான் எல்லா பக்கமும் இது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். ஒரு 4 to 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வெந்து வந்ததும் இப்போ இந்த போண்டாவை வந்து நம்ம ஆயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம போண்டாவாக சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாலக்கீரை போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டீ கூட சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.